தேவனுக்கே மகிமை. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். செக்கரியா நான்கு ஆறு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். எப்போ அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும்? மனுஷனை நம்பாம கர்த்தரை மட்டும் நம்ம நம்பி அந்த காரியத்தை கர்த்தர் கையில் ஒப்படைக்கும் போது கர்த்தர் நமக்காக ஆயிரம் வழிகளை திறப்பார். மனுஷன் வந்து ஒரு வழி அடித்தா நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆயிரம் வழிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.